வணக்கம். என் பெயர் முசாலிஹா ருமானா. நான் ராமநாதபுரம் மாவட்டம் சித்தார்கோட்டையில் முகமதியா மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். பெண்ணின் பெருமை. மங்கையராய் பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திட்ட உலகப் பெண்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். சங்க tamil மண்ணில் சிங்க பெண்களாய் என் அங்கம் கலந்திருக்கும் தங்க tamil பெண்களுக்கும் கர்வமாய் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பெண்ணை போற்றாதோர் உலகில் இல்லை, பெண் இல்லை என்றால் இவ்வுலகே இல்லை. பெண் இல்லாத உயிரும் இல்லை, பெண் இல்லாத உறவும் இல்லை. பெண்ணை புகழாத மொழியும் இல்லை, அப்படி ஒரு மொழி இருந்தால் அது ஒரு மொழியே இல்லை. தாய் இல்லாமல் சந்ததி இல்லை, தாய்க்கு நிகராக எந்த தெய்வ சன்னதியும் இல்லை. பிரபஞ்சத்தின் சக்தி, உயிர்களின் நாதி, உந்துதலின் மூலம் இது எல்லாமே பெண்தான். உலகில் தோன்றிய மூத்த மொழியான என்னுடைய tamil மொழி பெண்ணுக்கு பல்வேறு பெயர் சூட்டி அழகு பார்க்கிறது. பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று பெண்ணின் 7 பருவத்திற்கும் தனித்தனியாய் பெயரிட்டு அழகு பார்க்கிறது. ஆசை அடங்காது போகவே இன்னும் ஆடவள், ஆட்டி, இளமிடி, இளையாள், காந்தை, தாரிகை, கோதை, சிறுமி என்று எத்தனை எத்தனை பெயர்கள் பெண்ணுக்கு என் தமிழில். இதை விட வேறு பெருமை இப்புவியில். குழந்தையாய், குமரியாய், தாயாய், தாரமாய், பாட்டியாய் என்று ஒற்றை பெண் உருவில் எத்தனை எத்தனை அவதாரங்கள். அன்பில் தாயாய், அழகில் தேவதையாய், அறிவில் ஆகாயமாய், ஆதரவில் அச்சயமாய், நட்பில் தோளாய், உறவில் தோழமையாய், உணர்வில் காதலாய், பொறுமையில் சிகரமாய், புன்னகையில் பூவிதழாய், வெற்றியில் மாலையாய், தோல்வியில் படிக்கட்டாய். ஒரு பெண்தான் ஒரு பெண்ணுக்கும், ஒரு பெண்தான் ஒரு ஆணுக்கும் முகாந்திரம் தர முடியும். பெண்மை என்றால் மென்மை, இங்கே மயிலிறகின் வருடல் கூட தோற்று போய்விடும். பெண்மை என்றால் உண்மை, ஈன்று வளர்க்கும் தாயின் பாசத்திற்கு முன் எந்த உறவும் தோற்று போய்விடும். பெண்மை என்றால் கருணை, பாவம் கடவுள் கூட கருணைக்கு முன் தோற்று போய்விடுவான். விஞ்ஞான பரன்களில் ஏறி நிலவின் முதுகில் பயணித்து வெற்றி உலா செல்லும் பெண்கள் கவனிக்க வேண்டிய களங்களும் இல்லாமல் இல்லை. கனவிற்கும் கவிதைக்கும் மட்டுமல்ல பெண்கள், வண்ணத்திரைக்கும் சின்ன திரைக்கும் அடிமைகள் அல்ல பெண்கள், விளம்பரத்திற்கும் போகத்திற்கும் போதைப் பொருட்கள் அல்ல பெண்கள், கலாச்சார சீரழிவிற்கும் கைமைகளுக்கும் கள்ள தோணிகள் அல்ல பெண்கள், வாட்ஸ்அப் பேஸ்புக்கின் வக்கிரங்களுக்கு வடிகால்கள் அல்ல பெண்கள். உயிரினை காக்கும், உயிரை சேர்க்கும் உயிரினும் மேலான இந்த பெண்மை இனிதன ஊதுகொம்புகள் ஆடுவதைக் கொண்டே உங்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மாதத்தன்மை இழிவு செய்யும் மடமைதனை கொளுத்தி எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இழைப்பில்லை என்று காட்டி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்திடவே என்று கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.